இன்ஸ்டிடியூட் ஆகிய இரண்டு அமைப்புகள். எக்யூப்பிங் பாஸ்டர்ஸ் வேர்ல்டு வைட் என்பது இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அவங்களுடைய ஒப்படைப்பு, அவர்களுடைய தரிசனம் என்னவென்றால், இந்த வளர்ச்சி அடைகின்ற நாடுகளிலே அல்லது பெரும்பான்மை நாடுகள் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் உலக நாடுகளிலே இருக்கிற போதகர்கள், முறையான இறையியல் பயிற்சி இல்லாத போதகர்களுக்கு இறைவார்த்தையை எப்படி நாம் படிப்பது, இறைவார்த்தையை எப்படி நாம் எடுத்து பிரசங்கம் செய்வது என்பதை அவர்கள் பயிற்சிகளாக கொடுத்து கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக ஆப்பிரிக்க நாடுகள், ஆசிய நாடுகளிலே அந்த பணி லத்தீன் அமெரிக்க நாடுகளிலே நடைபெற்று கொண்டு வருகிறது. மிக சிறிய ஒரு நிறுவனம். ஆஃப் ஆயிட்டு மறுபடியும் ஆன் பண்ணுங்க. ஆஃப் பண்ணுங்க, ஆன் பண்ணுங்க. Okay, thank you. Good. Charles. சரி, நம்ம அந்த நிறுவனத்தார் மிக ஒரு சிறிய நிறுவனம், பொருளாதார ரீதியாக ரொம்ப பெரிய ஆட்கள் இல்லை. லண்டன்ல இருந்தாலும் நிறைய திருச்சபை போதகர்கள், குறிப்பாக ஓய்வு பெற்ற போதகர்கள், தங்களுடைய திருச்சபைகள், தங்களுடைய சொந்த வரவுகள், இவை எல்லாவற்றையும் போட்டு ஒரு சிறிய நிறுவனமாக உருவாக்கி அவங்க வந்து உலகெங்கிலும் இருக்கிற போதகர்களுக்கு நம்ம இந்த பயிற்சியை கொடுக்க வேண்டும் என்று தியாகத்தோடு செய்து வருகிறார்கள். இப்போ அவங்க நீண்ட காலம் எங்களுடைய இலக்கிய பணியில் உங்களிலே பலருக்கு கிருபை வெளியீடுகளை பற்றி தெரிந்திருக்கும். கிருபை வெளியீடுகள், அந்த கிருபை வெளியீடுகளிலே நாங்கள் வெளியிட்ட பல நூல்களுக்கு அவர்கள் ஆதரவளித்திருக்கிறார்கள். இந்த விதமான பயிற்சிகளையும் நீங்கள் எங்களுக்காக நடத்துங்கள் என்று கேட்ட பொழுது, நாங்கள் சீடர் இறையியல் கல்வி நிறுவனம் என்ற ஒரு நிறுவனத்தை நாங்கள் வைத்திருக்கிறோம். இது வந்து ஒரு இறையியல் கல்வி நிறுவனம். இது இரண்டு முறைகளிலே நடைபெறுகிறது. முதலாவது வந்து நிகர்நிலை ஆன்லைன்ல நடக்குது. ஒன்று வந்து BTH, அப்புறம் MD ஆகிய இரண்டு கோர்ஸ் வந்து ஆன்லைன்ல நடக்குது. அது மட்டுமல்லாமல் எக்ஸ்டென்ஷன் கோர்ஸ் என்று சொல்லக்கூடிய சென்டர் பேஸ்டு ஒரு சில இடங்களிலே தொடர்ச்சியாக மாதாந்திர வகுப்புகள், வாராந்திர வகுப்புகள் அந்த மாதிரி நடைபெறுகிறது. இந்த இரண்டு முறைகளிலே நாங்கள் இறையியல் பயிற்சியை வழங்கி கொண்டிருக்கிறோம். ஆகவே நாங்கள் இந்த பணியை செய்ய வேண்டும் என்று அவர்கள் எங்களோடு வந்து பேசினார்கள். அவர்களுடைய இலக்கியங்களை எல்லாம் நாங்கள் மொழிபெயர்த்து வெளியிடுகிறவர்களாக இருக்கிறபடினாலே அந்த பணியை நாங்கள் தொடர்ந்து செய்கிறோம். அதனால நாங்கள் உங்களுக்கு சில நூல்களை இலவசமாக கொடுக்கக்கூடியதான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆகவே நீங்கள் வந்திருப்பது மகிழ்ச்சி. இந்த நாட்கள் வந்து ஒரு கருத்தரங்கம் என்று சொல்லி நாங்கள் இதுக்கு பேர் வைக்கல. இதுக்கு என்ன பேர் வச்சிருக்கோம்? நம்ம பயிற்சி வகுப்புகள். இது வந்து ட்ரைனிங், சரிங்களா? அதனால இது வந்து நீங்கள் வந்து அப்படியே நல்லா ஜாலியாக உட்காந்து கேட்டுட்டு இந்த சினிமா பார்த்துட்டு வெளியே போகிறேன்னா படம் நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். இது வந்து நம்ம உட்காந்து படிக்கணும், நம்ம வந்து செய்யணும். இதில் வந்து நீங்கள் ஒருவேளை யாரெல்லாம் டைம் டேபிளை பார்த்தீங்க? டைம் டேபிளை பார்த்தீங்களா? வாட்ஸ்அப் குரூப்பில் பார்க்காதவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் டைம் டேபிள் அனுப்பியிருக்கோம், அதை பாருங்கள். ஓஹோ, அதில் நாங்கள் ஒட்டுவோம், வெளியே ஒட்டுறோம். இப்போ பிரிண்ட் அவுட் எடுத்திருக்கோம், அதை ஒட்டிடுறோம். ஆனால் அந்த டைம் டேபிளில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாதி வகுப்புகள் வந்து ஒர்க் ஷாப்னு போட்டிருப்போம். ஒர்க் ஷாப்னா நம்ம எல்லாரும் உட்காந்து ஒரு டெக்ஸ்ட்டை வந்து நம்ம படிக்க போகிறோம். அதை எப்படி படிக்கணும், என்ன மாதிரி நம்ம வந்து அதில் இருந்து புரிதல் எடுத்துக்கொள்ளணுன்ற வகுப்புகள் உங்களுக்கு நடக்கும். ஆனால் பாதிக்கு பாதி நீங்கள் வேலை செய்ய போகிறீங்க. அதனால தான் நம்ம இதை பயிற்சி வகுப்பு என்று சொல்லுகிறோம். இப்போ வந்து நீங்கள் உங்களை நீங்களே அறிமுகம் செய்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் நம்ம முதல் வகுப்புக்கு போகலாம். நீங்கள் எழும்பி நின்று ஒருவேளை உங்களுக்கு முன்னால் வந்துட்டா நல்லா நினைக்கிறேன் இல்லையா? ஏன்னா மைக் வந்து இவ்வளோ தூரம் வராது, கார்ட்லெஸ் மைக் இல்லை. அதனால் நீங்கள் எழும்பி வந்து உங்களுடைய பெயர், நீங்கள் எந்த ஊரில் இருந்து வந்திருக்கிறீங்க, அப்புறம் நீங்கள் என்ன ஊழியம் செய்கிறீர்கள், இந்த மூன்று தகவல்களை மாத்திரம் ரத்தன சுருக்கமாக சொல்லும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஐயா வாங்க.
என்னுடைய பேர் பாஸ்டர் வின்சென்ட். நான் சென்னை தாம்பரத்திலேருந்து வர்றேன். பைபிள் காலேஜில் டீச் பண்ணவும் ஒரு பைபிள் காலேஜ் நடத்தவும் செய்கிறேன்.
Praise Lord. என் பேர் செபாஸ்டியன் ராஜசேகர். நான் நாகப்பட்டினத்துலேருந்து வரேன். நான் ஒரு விசுவாசி, பாஸ்டர் இல்லை, இவாஞ்சலிஸ்டாக போயிட்டு கர்த்தர் ஸ்தோத்திரம்.
சொல்லு சொல்லு சொல்லு.
Praise Lord. என் பேர் மனோஜ் ஜான்சன், கரூர்லேருந்து வரேன். ஜஸ்ட் கற்றுக்கிறதுக்காக.
டேவிட் லோகிதாசன், நாமக்கல் மாவட்டத்திலிருந்து வர்றேன். புதன்சந்தை, புதுச்சேரி ரெண்டு பகுதியிலும் போதகர் ஊழியம் பண்ணிட்டு.
என் பேர் பிரான்சிஸ் பாஸ்கரன். காக்காவேரி தமிழ் பாப்டிஸ்ட் சர்ச்சில் பாஸ்டராக இருக்கிறேன். அது ராசிபுரம் வட்டம், நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குது. ஸோ
மைக்கு இவனு கணா மைக் நீளமாக இருக்கான்னு பாருங்க.
Praise Lord. என்னோட பேர் நித்யா. திருநெல்வேலி பகுதியிலிருந்து வந்திருக்கோங்க.
மைக் இருந்தால் உள்ளே இருக்கு.
அன்பின் குடும்பம் ஊழியர்கள்.
நிறைய வயர் இருக்குது அந்த பக்கம் பாருங்க. இவ்வளோதானா? கொஞ்சம் முன்ன
என் பேர் பிரபாவதி, திருநீற்றூர்ல தான் வந்திருக்கேன். அன்பின் குடும்பம் ஊழியத்திலிருந்து வந்திருக்கேன். ஏசிஎம் மணிவண்ணன்.
அங்கேயே நின்று கொடுங்க, பக்கத்துல நின்று கொடுங்க.
Praise the Lord. என் பேர் நவோஜி வின்சென்ட். சென்னை தாம்பரத்துலேருந்து வந்திருக்கேன். Husband Vincent, India Bible College admin department.
என் பேர் திலக்குமார். நான் தூத்துக்குடி மாவட்டத்தில் திருச்செந்தூர் பகுதியிலிருந்து வந்திருக்கிறேன். நான் கர்த்தருடைய காரியங்களை கற்றுக்கொள்கிறேன்.
Praise Lord. என் பேர் பாஸ்டர் ஜேக்கப். நாங்கள் ஆசைப்பற்றி வந்திருக்கோம். இண்டிபெண்டாக நாங்கள் ஊழியம் பண்ணிட்டு இருக்கோம்.
என் பேர் அருண் பிலிப். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலத்தில் பாப்டிஸ்ட் திருச்சபையில் போதகராக ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல் சீடர் இறையர் கல்லூரியில் விரிவுரையாளராகவும் ஊழியம் செய்து வருகிறேன்.
என்னுடைய பெயர் கிரேஸ் இந்தியா அருண். நான் அருண் பிலிப் அவர்களுடைய மனைவி. என்னுடைய திருச்சபையில் பெண்கள் மத்தியிலும் சிறுவர் மத்தியிலும் ஊழியம் செய்கிறேன்.
என்னது வேண்டாம், அது வேண்டாம், ஆஃப் பண்ணிடுங்க.
என்னோட பேர் வாட்சன். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கோவளம் பகுதியிலிருந்து வந்திருக்கேன். யூஎஸ் காஸ்பல் சபையில் விசுவாசி இருந்தீங்க, கற்றுக்கொள்வது தான்.